எல்லாரும் சொன்னீங்க, அதனுடைய அர்த்தமெல்லாம் சரியானது தான். அதனுடைய சுருக்கம் தான் இப்போ நான் சொல்கிறேன். மறுவாழ்வு அப்படிங்கிறது இப்போ நம்ம விபத்தில் உள்ளாயிருக்கோம் அல்லது டிஎன்ஏ பிரச்சனையில் வந்திருக்கோம் அப்படிங்கிறது மட்டும் நாம் இங்கே கடந்து வந்துட்டுருக்கோம் இல்லையா? அந்த சிந்தனையில் தான் நாம் பேசணும். பொதுவர்த்தமான சிந்தனைங்கிறது மறுவாழ்வுங்கிறது ஒரு விவாகரத்தான பெண்ணுக்கும் இருக்குது, என்னங்க, ஒரு ஆதரவற்ற குழந்தைக்கும் இருக்குது. விட்டு, அதாவது நம்ம வாழ்ந்து வந்த வாழ்க்கை எந்த இடர்பாடுகளுக்கு இடையில நின்றுச்சோ அந்த இடத்துல இருந்து திரும்ப அந்த வாழ்ந்த வாழ்க்கையினுடைய கனவுகளை மெய்ப்பட வைக்கிறதுக்கு தான் மறுவாழ்வுங்கிறது பேர். தெரியாததை தொட்டவன் கெட்டான், தெரிஞ்சதை விட்டவன் கெட்டான். இப்போது ஐயாவுக்கு டிரைவிங் தெரியும். இந்த டிரைவிங் தொழிலில் எந்த டாக்டிஸு ஒரு டிரைவர் எவ்வளவெல்லாம் ஏமாற்றுவாங்கிறதும் அவருக்கு நல்லா தெரியும். இவர் மறுவாழ்வு பயிற்சி பெற்றதுக்கப்புறம் உட்கார்ந்துட்டாலே, அதாவது இந்த விபத்திலிருந்து அவர் மறுவாழ்வுக்கு வர்றார், உட்கார்ந்துட்டார். இப்போ அவர் ஒரு கேப்ஸ் போடலாம், ஒரு தொழிலாக ஆரம்பிக்கலாம். அதை அவருக்கு தேவை ஒரு ஆஃபீஸு, ஒரு செல்போனு, லோன் கொடுக்க அரசாங்கம் 2 வண்டியில் 3 வண்டியை கூட போட்டு அவங்க ஊர்லேருந்து சபரிமலைக்கு அடிக்கடி ட்ரிப் இருக்குது, கேரளாக்குள்ள பர்மிட் வாங்கிட்டு உள்ளே போயிட்டு வந்துட்டாலே நம்ம மறுவாழ்வு. பாருங்க, எனக்கு தெரிஞ்ச தொழில் டிரைவிங், அதை நான் விட்டுட்டு இன்னொன்று போய் நான் புதுசாக கற்றுக்கிட்டு பண்ணணும்னா என்னை ஏமாற்றிடுவாங்க. இப்போ நான் அதுக்குள்ளே இருந்துக்கிட்டு அதை நான் செய்யணும். உங்கள் எல்லாருக்கும் தான் அதை நான் சொல்ல வரேன். இப்போ நான் எனக்கு வந்து முன்னாள் இராணுவம்னு சொன்னேன், எனக்கு சுடுறது தான் தெரியும். சப்பாத்தி சுடுறதான்னு கூட பேசலாம். ஆமாம், சப்பாத்தி சுடணும், கக்கூஸ் பாத்ரூம் கழுவணும், கூட்டணும், பெருக்கணும், பெரிய அதிகாரி வீட்டில் நாயை பிடிச்சிட்டு போகணும், அவங்க கார்டனில் வேலை செய்யணும், அவங்க பாலிஷ் போடணும், அவங்க ஷூக்கு அவங்க யூனிஃபார்மை தயார் பண்ணி வைக்கணும். இத்தனையும் சேர்ந்தது தான் இராணுவத்தினுடைய வாழ்க்கை. இதுக்கு அப்புறம் என்னைய காப்பாற்றிக்கிறதுக்கு போர்க்காலங்களில் நான் என்னைய காப்பாற்றிக்க சுட தெரியும். அந்த சுடுறதை இந்த வாழ்க்கைக்கு வந்தோன்னு ஒரு கேமா வைக்கும்போது நான் அதை விட்டு கொடுக்கலாமா? எனக்கு தெரிஞ்ச தொழிலை விட்டு கொடுக்கலாமா? அப்போ நான் சென்னை ரைஃபிள் கிளப்பில் போய் ஷூட் பண்ணுறேன். டிஐஜி கார்த்திகேயன் என்னுடைய ஃபேக்கல்ட்டி. அப்போது அடுத்து என்னால் நடக்க முடியாதுங்க, முடிவு பண்ணிருச்சு இந்த உலகம், சயின்ஸ் முடிவு பண்ணிருச்சு. அந்த முடிவை இந்த மனசு வேற கேட்டுருச்சு. ஆன்மீகத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி சொல்கிறேன், இந்த மனசு வேற கேட்டுருச்சு, நீ நடக்க முடியாதுடா அப்படின்னு சொன்னதை ஏற்றுக்கிருச்சு. அப்போ நான் என்ன பண்ணேன், நடக்க முடியாது, சைக்கிள் ஓட்ட முடியாது, ஆனால் என் உடம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கணும். அது ரெண்டு தாங்க மிக சிறந்த பயிற்சி. உலகத்தில் என்ன பயிற்சிங்க? எந்த மெஷின்ஸும் தேவையில்லை.
எந்த மெஷினரியும் தேவையில்லை. சைக்கிளை சுற்றிட்டு வந்தால் போதும், நடந்துட்டு வந்தால் போதும், ஆரோக்கியமாக உடம்பு இருக்கும். ஆரோக்கியம் உடலினுடைய கோடி நன்மைகள். கோடீஸ்வரன் யாருங்க இந்த உலகத்தில்? ஆரோக்கியமாக இருக்கவங்க, மருத்துவத்தில் போய் ஊசி போடாதவன், அவனை தான் ஆரோக்கியமானதான் கோடீஸ்வரன். சிவனுக்கு இன்னொரு பேருங்க, அது 1000 நாமங்கள் இருக்குல்ல இறைவனுக்கு. கோட்டீஸ்வரன். கோடீஸ்வரன் இல்லைங்க, கோட்டீஸ்வரன். கோட்டினா என்ன தெரியுங்களா? கோட்டினா என்னங்க? ஒண்ணுக்கு ஒண்ணு முரண்பாடா செய்யறவன், கோட்டி பிடிச்சவன். அதுதாங்க பணம் அந்த கோடீஸ்வரன் கிட்ட இருந்து செய்யும். கோட்டீஸ்வரனுங்க. அது கோடிங்கிறது கணிதத்துல வந்துருச்சுங்க. 100, 1, 10, 100, லட்சம், 10 லட்சம், கோடிங்கிறத கணிதத்துல வந்தனால அவன் கோடீஸ்வரன். ஆனா உண்மை அவன் கோட்டீஸ்வரன். எல்லாருமா சேர்ந்து கருத்தை பகிர்ந்தது பூரா சரியான விஷயங்கள் தான். உண்மை என்னன்னா, இறைவன் கொடுத்த இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுத்த வாழ்க்கைய அப்படியே அக்செப்ட் பண்ணிட்டு எப்படி பண்ணணும்? இதை கம்ப்ரஸ் கூட பண்ணக்கூடாது. இந்த டிவி மீடியாலெல்லாம் போயிட்டு ஒரு வீடியோவை நம்ம டெவலப் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவோம்? அதை சுருக்கிறதுக்கு நிறைய வேலைகள் செய்வோம். நிறைய வந்துச்சுன்னா ஓட விட்டுருவோம். அப்படி இல்லாமல் இருக்கிற நிலையில எதை இந்த பிரபஞ்சம் எனக்கு கொடுத்துச்சோ, பிரபஞ்சம்னா என்னங்க?
நம்மளும் நம்மளை சார்ந்தது.
பிரபஞ்சம்ங்கிறது நம்மளுடைய படைப்பாளி. நம்மளை போன்ற நிறைய உயிர்களை வந்து இந்த பிரபஞ்சம் உள்ளடக்கி படைச்சு வச்சிருக்கு. அதுல கர்ம வினைகளையும் கொடுக்குது. எப்படி கொடுக்கும்? கர்மன்னா என்னங்க? கர்ம வினைன்னு சொல்லிட்டேன். நான் எதை விதைச்சனோ அது எனக்கு வந்து கிடைக்கும். என்னுடைய கர்மா, இந்த உடல் யாரு கை கால்கள் இழந்திருக்குன்னு, இப்போ கை கால்கள் செயல்பாடு என்று இருக்கு. இப்போ என்னுடைய மனசு இப்போ சொல்லுது, இந்த விளங்காத போல வாழ்க்கையை நீ அனுபவிக்கிறதுக்கு நல்லா வாழ்ந்தவனை எவனையோ நீ காலை கார்ல ஏத்திருப்ப, அல்ல காலில் அடிச்சிருப்ப, கால் செயல்படாத அளவுக்கு நீ எதையாவது செஞ்சிருப்ப. அது இப்போ எனக்கு வந்து கிடைச்சிருக்கு.
இந்த வாழ்க்கையை நான் அப்படியே ஏற்று ரசித்து ருசித்து வாழ்ந்து தீர்க்க வேண்டும்.